கண்ணெதிரே தோன்றினாள்.
சார், தயவு பண்ணி என்னை தப்பா எடுத்துக்காதீங்க சார். என் வீட்டுக்காரர் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
போலீஸ் நம்ம சொன்ன பொய்ய நம்பிட்டாங்க. ஆனா இவன் நம்ப மாட்டேங்கிறாளே. நம்ம கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டா நம்ம மாட்டிப்போமே.
இங்க பாருமா, இந்த பொண்ணை உன் புருஷன் கார்ல கடத்திட்டு போறத என் கண்ணால பார்த்தேன். நான் அந்த பக்கம் போறத பார்த்து உடனே அந்த பொண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துச்சு. போலீஸ்னு என்ன பார்த்தோன்னே அவன் பயந்துட்டு கார் நிறுத்திட்டாமா.
சார், நான் திரும்பவும் பேசுறதுக்காக என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன் சார் இந்த பொண்ணு உங்களை பார்த்து மட்டும் கத்தணும்? உங்களை பாக்குறதுக்கு முன்னால அந்த ரோட்ல எத்தனை பேர் வந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் பார்த்து காப்பாத்த சொல்லி இந்த பொண்ணு கத்துனான்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி கத்தி இருந்தா யாராவது ஒருத்தர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி உங்களுக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க தானே? அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு போன் வந்துச்சா?
ஐயோ, என்ன இவ லாஜிக்கா பேசுறா? இவ லாஜிக்கா பேசுறத பார்த்தா போலீஸ்க்கு நம்ம மேல சந்தேகம் வந்துரும் போல இருக்கே. கடவுளே, நான் மாட்டிக்க கூடாது, என்னை எப்படியாவது காப்பாத்திர.
என் வீட்டுக்காரர் இவங்களை கடத்திட்டு போனாங்கன்னு சொல்றீங்களே, இவர் அவ்வளோ பெரிய கெட்டவரா இருந்தா இவ கத்துனாங்கிறதுக்காக அவர் ஏன் சார் காரை நிறுத்தணும்? உங்ககிட்ட சிக்காம தப்பிச்சு போனோம் தானே பாத்திருப்பாரு. எந்த குற்றவாளியாவது போலீஸ் கிட்ட மாட்டிக்கணும்னு நினைப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க சார். இதுல இருந்தே உங்களுக்கு தெரிய வேண்டாமா என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு?
கத்திய வச்சு குத்துற மாதிரி நம்மளையே பாக்குறாளே.
சார், நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன் சார், இந்த பொண்ணை நீங்க திரும்பவும் விசாரிங்க. ஏதோ திட்டம் போட்டுதான் என் வீட்டுக்காரரை உங்ககிட்ட மாட்டி விட்டுருக்கா.
ஐயோ, இந்த நேரத்துல இவ வேற ஃபோன் பண்றாளே.
சார், முதல்ல அந்த போனை வாங்கி கால் பண்றது யாருன்னு பாருங்க சார்.
பாக்குறது என்ன, அந்த பொண்ணையே லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேச சொல்லலாம். லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுமா, அட்டன் பண்ணு.
ஏ கனிஷ்கா.
ஆ சொல்லுடி.
என்னாச்சு கனிஷ்கா? நான் சொன்ன மாதிரி டிராமா பண்ணி சிவாவை போலீஸ் கிட்ட மாட்டி விட்டியா இல்லையா? ஹே, நான் பேசுறது உனக்கு கேக்குதா இல்லையா?
ஆ, அதெல்லாம் நல்லாவே கேக்குதுடி.
அப்புறம் எதுக்கு பதில் சொல்லாம இவ்வளவு நேரம் அப்படியே லைன்லயே இருந்த? ஏதாச்சும் பிரச்சனையா?
அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ சொன்ன மாதிரியே அவரை நான் போலீஸ்ல மாட்டி விட்டுட்டேன்.
ஹே கனிஷ்கா, ரொம்ப thanks D. Siva car ஓட்டிட்டு இருக்கான்னு ரொம்ப உறுத்தலா இருந்தது. போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்தாதான் இனிமே அவன் இந்த மாதிரி வேலை பார்க்க மாட்டான். எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி நடிச்சதுக்கு ரொம்ப thanks D. நம்ம பெருசா பார்ட்டி பண்ணி கொண்டாடுறோம். இந்த வீக்லயே நம்ம மீட் பண்றோம், சரியா?
Okay D.
Again thank you so much D. Meet பண்ணுவோம். Bye bye bye.
ம் பாய்.
நம்ம நினைச்ச மாதிரியே சிவாவை டிரைவர் வேலை பார்க்க விடாம பண்ணியாச்சு. Now I'm so happy. அடுத்து அந்த வேலைக்காரிய போட்டு தள்ளிட்டா சிவா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்கம் வந்துருவான்.
உன் கூட பேசுற பொண்ணோட பேர் என்ன?
சார், அது என் ஃப்ரெண்டு சார்.
உன் ஃப்ரெண்டுக்கு பேர் இருக்கும்ல, அத சொல்லு.
சார்
ஏய், ஐயா கேட்கிறார்ல, சொல்லுமா.
ம்,
கேட்கிற விதத்துல கேட்டதை சொல்லுவா.
சார் கேக்குறாருல, பதில் சொல்லு. இப்ப சொல்லு.
என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்டு நேம் அனிதா சார். என்னை இப்படி நடிக்க சொன்னது அவதான்.
அந்த பொண்ணு சொன்னா இந்த பையன் மேல இப்படிலாம் பழி போட்டு நடிப்பியா? நீ சொன்னதை உண்மைன்னு நம்பி இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா இவரோட லைஃபே ஸ்பாயில் ஆயிருக்காது. உன்னையும் அந்த பொண்ணையும் நான் சும்மா விட போறதில்ல. ஒரு அப்பாவி மேல வீண் பழி போட்டீங்கன்னு உங்க மேல கேஸ் போட்டு உள்ள தள்ள போறேன்.
சார்,
அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும்.
சார் ப்ளீஸ் சார், அப்படிலாம் இந்த பொண்ணு மேலே கேஸ் போட வேண்டாம் சார். ஜஸ்ட் வார்ன் பண்ணி விடுங்க சார், போதும். பொம்பளை பிள்ளைங்க சார், கேஸ் போட்டால் அவங்க லைஃபே போயிடும்.
ம், ஓகே. பாத்தியா, நீ அவர் மேல அவ்வளவு பெரிய பழி போட்டும் உன்னை மன்னிச்சு விட சொல்றாரு. இங்க பார், இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா?
இனிமே என் லைஃப்ல எப்பவும் இப்படி பண்ண மாட்டேன் சார்.
ம்,
என்னை மன்னிச்சிருங்க சார்.
It's okay.
நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
இங்க பாருமா, பெண்களை பாதுகாக்க நம்ம அரசாங்கம் எவ்வளோ நல்ல சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பொண்ணா நாம உண்மையா பாதிக்கப்படும் போது அந்த சட்டத்தை பயன்படுத்தி தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். அதை விட்டுட்டு இப்படி பழி வாங்குறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
சரி, பத்திரமா வீட்டுக்கு போ.
சரிங்க சார்.
சரி சார், உண்மையை சரியா விசாரிக்காம உங்களை தப்பா நினைச்சிட்டோம்.
பரவாயில்ல சார், நீங்கள் உங்கள் கடமை தானே செஞ்சீங்க.
சார், உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட லைஃப் பார்ட்னர் கிடைச்சிருக்காங்க. You are so lucky sir. இந்தாங்க சார் உங்க கார் கீ. நீங்க கிளம்புங்க சார்.
ம்
ம், வாங்க.
Thank you sir. போகலாம். Thanks சக்தி.
சார், எதுக்கு சார் thanks எல்லாம் சொல்றீங்க?
இல்லை சக்தி, இப்போ நீ மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நான் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன், அந்த பொண்ணையும் விசாரிங்கன்னு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லனா இந்நேரம் என்னை கேஸ் போட்டு உள்ளே தள்ளியிருப்பாங்க.
அப்படியெல்லாம் எதுவுமே நடந்திருக்காது சார். நான் வரலனாலும் கடவுள் உங்களை வேற வழியில காப்பாத்திருப்பாரு. ஏன்னா நீங்க ரொம்ப நல்லவரு.
ஆமாம், உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது?
நம்ம அலமேலு அம்மா தான் சொன்னாங்க, உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க அதை என்கிட்ட சொன்னதும் நான் பதறி அடிச்சுட்டு வந்துட்டேன்.
என்னை போலீஸில் மாட்டி விடுறதுக்கு அனிதா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதெல்லாம் நினச்சாலே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அனிதாம்மா ஏன் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு புரியலையா சார்? எனக்கு என்னமோ அவங்க உங்க மேல வச்சிருக்கிற அளவு கடந்த பிரியத்தினாலதான் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது.
ஒரு பொண்ணை செட் பண்ணி அனுப்பி என் லைஃபையே ஸ்பாயில் பண்ண பார்த்துருக்கா. ஆ, நீ சொல்ற மாதிரி என் மேல பிரியமா இருக்கிற ஒருத்தி தான் இப்படி கேவலமான வேலை பண்ணுவாளா? உன்னை எப்படி அவளுக்கு பிடிக்காதோ அப்படிதான் இப்ப என்னையும் அவளுக்கு பிடிக்காதுன்னு நல்லாவே தெரியுது. இன்னும் அவ என்னென்ன பண்ண போறான்னு தான் தெரியல.
அவங்க உங்களுக்கு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க சார். இப்ப நீங்க டாக்ஸி டிரைவரா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனாலதான் இனிமே நீங்க இந்த வேலையை பார்க்க கூடாதுன்னு சொல்லி இப்படி பண்ணியிருக்காங்க.
நான் டாக்ஸி ஓட்டுறதுல அவளுக்கு என்ன பிரச்சனை?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? சின்ன வயசுல இருந்து அவங்க உங்க கூட சேர்ந்து வளர்ந்தவங்க. ருத்ராமாக்கு அப்புறம் பிசினஸ்ல எல்லா பொறுப்பையும் நீங்க தான் பாத்துக்கிட்டீங்க. அப்படிப்பட்ட உயரமான இடத்துல இருந்த நீங்க இப்போ டாக்ஸி டிரைவரா இருக்கிறத அவங்களால எப்படி தாங்கிக்க முடியும்? அதனாலதான் இப்படி பண்ணிருப்பாங்க. அனிதாமாவை விடுங்க சார், எனக்கும் நீங்க டாக்ஸி டிரைவரா ஓட்டுறீங்கன்னு தெரிஞ்சதும் அதிர்ச்சியா தான் இருந்தது. என்கிட்ட நீங்க ஏதோ ஒரு கம்பெனில மேனேஜரா வேலை பாக்குறேன்னு தானே சொன்னீங்க. ஆனா இப்ப பார்த்தா கால் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கீங்க.
அப்போ இது தகுதி இல்லாத வேலைன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல சார். ஒரு டிரைவரோட பொண்ணா இருந்துகிட்டு நானே எப்படி இந்த வேலையை தகுதி குறைவான வேலைன்னு சொல்லுவேனா?
எங்க அப்பா டிரைவர் வேலை பார்த்து தான் அண்ணனையும் என்னையும் வளர்த்து ஆளாக்குனாரு. எங்களுக்கு அது கௌரவமான வேலை தான் சார். உங்க தகுதிக்கு இது குறைவான வேலைன்னு தான் சொல்றேன். உங்களை இந்த யூனிஃபார்ம்ல பாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நான் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியும்? ஏன்னா எல்லா கம்பெனிலையும் என்னை பற்றி தெரியும். நான் ஏன் ருத்ரா அத்தைக்கிட்டேருந்து வெளியே வந்தேன், எதுக்காக அவங்க கம்பெனியில் ஜாயின் பண்ணுறேன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணும். அதெல்லாம் எனக்கு சரி வராது சக்தி. என்னோட டார்கெட்டு சொந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது தான். அது வரைக்கும் கையில் ஏதாவது வருமானம் வர்ற மாதிரி ஒரு வேலை வேணும்ல, அதுக்காக தான் நான் கால் டாக்ஸியே ஓட்டுறேன். போதுமா?
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. இவ்வளோ சீக்கிரம் மாமா மனசு மாறி சக்தியையும் அண்ணனையும் மறு வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டுருக்காருன்னா என்னால நம்பவே முடியல.
எனக்கும் அதாம்மா ஆச்சரியமா இருக்கு. சக்திய கண்டாலே எரிஞ்சு விழற மனுஷன் சக்திக்கும் சிவா தம்பிக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பேப்பர்ல நியூஸ் வந்தப்ப கூட வீட்டையே ரெண்டாக்குன மனுஷன் இப்ப எல்லாத்தையும் மறந்து அவரே என் கூட வந்து சக்தியையும் சிவா தம்பியையும் விருந்துக்கு கூப்பிட்டதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ம்.
ஏமா இதெல்லாம் உண்மையான பாசமா இருக்கும்னு நான் நினைக்கிறீங்க?
என்னடா சொல்ற? ஏன் இப்படி கேக்குற?
அவர்தான் நேரா போய் சக்தியை விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி நாடகம் ஆடுறாருன்னா நீங்களும் அதை நம்பிக்கிட்டு புத்தர் ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அவர் போய் சக்தியை இப்படி திடீர்னு கூப்பிட்டுருக்காருன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா?
ஏண்டா, பெத்த அப்ப பொண்ணையும் மாப்பிளையும் விருந்துக்கு கூப்பிடுறதுல என்ன பெருசா காரணம் இருக்க போது? அவர் கடமையை அவர் செய்யறாரு. அந்த மனுஷன் எதை செஞ்சாலும் நீ சந்தேகத்தோடயே பாக்காத.
மா, இத்தனை நாளா சக்திக்கு எந்த கடமையும் செய்யாத அப்பா இப்ப திடீர்னு விருந்து கூப்பிடுறாருன்னா எப்படி நம்புறது?